பண்டைய பாண்டிய நாட்டின் மண், நீலத்தோடு ஒளி வீசும் பூமி. அந்தகால பாண்டிய நாட்டு தலைநகரம் மதுரை. தங்கத்தால் பொறித்த கோட்டைகள், ரத்தினம் பதித்த கதவுகள், யானைகளின் கர்ஜனைகள், வேந்தர்களின் பெருமை, இவை அந்த நாட்டின் ஓசை. அந்த காலத்தில் பாண்டிய மன்னராக இருந்தவர் மறவன் பெருமாள். அவர் வீரத்திலும் வலிமையிலும் புகழ் பெற்றவர். ஆனால் அவருக்குப் பிறந்த மகன் இளவரசர் செங்கதிர் ராஜ்யத்தின் நம்பிக்கை. செங்கதிர் பிறந்த அந்த இரவு ஆற்றங்கரையில் கருப்பு மேகங்கள் குவிந்தன. மழை பெய்யப் போவது போல் இருந்தாலும் மழை இல்லை. ஆனால் திடீரென்று சூரியன் போல ஒரு ஒளி மேகத்தைத் துளைத்தது. அந்த ஒளி அரண்மனையில் பிறந்த குழந்தையின் முகத்தில் விழுந்தது. அதைக் கண்ட யோகிகள் சொன்னார்கள், இவன் வரும் காலத்தில் பாண்டிய நாட்டை உச்சிக்குக் கொண்டு செல்லும் மன்னன். வலிமை மட்டும் அல்ல, அறிவு, நியாயம், அன்பு இவை அனைத்தும் சேர்ந்து பிறந்தவன். மறவன் பெருமாள் இதை கேட்டபோது தன் மகனை பார்த்து நிதானமாகச் சொன்னார், என் மகனே, ஒரு நாள் நீ மன்னன் ஆகலாம். ஆனால் முதலில் மண்ணின் மனத்தை நீ அறிந்தவனாக வேண்டும். பிறந்த செங்கதிரை அரசர் யானை மேல் ஏற்றி ஆட்சி கற்றுக் கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக அவனை கரும்புத் தோட்டம் செல்ல வைத்தார். கொல்லர் கூடம் அனுப்பினார். மீனவர்கள் வாழும் குடிசைகளுக்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்த மக்கள் அவனை பார்த்து அரசமைந்தன் வந்திருக்கான் என்று பயப்படவில்லை. ஏன் தெரியுமா? செங்கதிர் எப்போதும் தனது அரச வஸ்திரத்தை கழற்றிவிட்டு சாதாரண மக்களுடன் உட்கார்ந்து பேசுவான். ஒரு நாள் மீனவர் கிராமத்தில் ஒரு வயதான அம்மா அவனிடம் கேட்டாள், தம்பி, நீ எங்கிருந்து வர்ற? ரொம்ப நல்லா பேசுற. அப்பொழுது அவன், நான் அரண்மனையில இருந்து வரேன். ஹோ, அப்படியா? அரண்மனையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மக்கள் எப்படி உழைக்கிறாங்கன்னு தெரியாது பிள்ளை. ஆனா நம்ம மாதிரி தினமும் கஷ்டப்படுறவங்க தான் அந்த ராஜ்யத்தை காக்குறாங்க. அந்த கஷ்டத்தை யாராவது அவர்கள்ட்ட சொல்லணுமே. நீங்க அங்க இருக்கிறவங்கிட்ட எங்க பிரச்சனையையும் சொல்லி வச்சிடுங்க பிள்ளை. செங்கதிர் அந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொண்டான். அவள் ஒரு சாதாரண மீனவத்தாய்தான். ஆனால் கரையில் நிற்கும் மீனவப் படகு போல அவள் சொன்னது செங்கதிரின் மனதை அலைக்கழித்தது. அந்த நாளிலிருந்து செங்கதிரின் மனத்தில் மக்கள் பாசத்தின் விதை ஆழமாக நட்டுவிட்டது. காலம் கடந்து செங்கதிர் இளைஞராக மாறினான். அவன் பூமியைப் படித்தான், வானத்தைப் படித்தான், ஆயுதக்கலை முறை கற்றான். ஆனால் அவன் அதிகம் கற்றது மக்களை. ஒரு நாள் அரசருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. மருத்துவர்கள் இது கடைசி காலம் எனச் சொன்னனர். மறவன் பெருமாள் செங்கதிரை அழைத்து அருகில் உட்கார வைத்தார்.
மகனே, எனக்குப் பிறகு நீ மன்னன் ஆகலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வை. அவர் கையை பிடித்து, அரசன் என்பவன் ஆட்சியை அனுபவிப்பவன் அல்ல, மக்கள் அனுபவிக்கும் துன்பத்தை முதலில் உணர வேண்டியவன். அந்த இரவு மன்னர் மறைந்தார். மதுரை முழுவதும் அழுகை. மீனவர் கிராமம், வேளாண்மை நிலம், சந்தை, போர்த்தளம், எங்க பார்த்தாலும் துக்கம். அடுத்த நாள் காலை மன்னன் செங்கதிர் மக்களின் மத்தியில் புதிய மன்னனாக முடிசூட்டும் நிகழ்ச்சி. ஆனால் செங்கதிர் ஒரு அதிரடி முடிவெடுத்தான். அவன் சொன்னான், நான் கருங்கல்லின் மேல் நின்று மன்னன் ஆக மாட்டேன். நான் என் மக்களின் நடுவே நின்று மன்னனாகிறேன். அவன் மாநகர மைதானத்தில் ஒரு பெரிய கூட்டத்துக்கு நடுவே வந்தான். மக்கள் அதிசயித்தார்கள். செங்கதிர் மெல்ல சொன்னான், இன்று முதல் நான் மட்டும் அரசன் அல்ல, நீங்கள் எல்லோரும் என்னுடைய குரலும் என் கண்களும். அந்த வரலாற்று நாள் பாண்டிய நாட்டில் ஒரு புதிய யுகம் தொடங்கியது.